கோவை சரக டிஐஜியாக டாக்டர் வி சசிமோகன் புத்தாண்டன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். ஈரோடு மாவட்ட ஆயுதப்படை பிரிவில் எஸ்பியாக பணியில் இருந்த டாக்டர் வி சசிமோகன் பதவி உயர்வு பெற்று தற்சமயம் கோவை சரக டிஐஜியாக பணியில் சேர்ந்துள்ளார். கோவை சரக டிஐஜியாக பணியில் இருந்த சரவணசுந்தர் ஐபிஎஸ் கோவை மாநகர காவல் ஆணையராக பதவி உயர்வு பெற்று புத்தாண்டன்று இருவரும் பதவியேற்றுக் கொண்டனர்.
கோவை சரக காவல் துணைத் தலைவராக இன்று பதவியேற்றுக் கொண்டிருக்கிறேன். பொதுமக்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள். கோவை சரகத்தில் மொத்தம் 4 மாவட்டங்கள் இருக்குது. ஏற்கனவே நான் சில மாவட்டங்களில் காவல் கண்காணிப்பாளராக பணிபுரிந்திருக்கிறேன். இந்த சரகத்திற்கு தேவையான சட்டம் ஒழுங்கு மற்றும் போக்குவரத்து, குற்றங்களை குறைத்தல், பெண்கள் பாதுகாப்பு மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு, வழக்கு விசாரணை, அதே மாதிரி கோர்ட்டில் நடக்கக்கூடிய வழக்குகளுடைய கண்காணிப்புகள், இது அனைவரும் ஆல்ரெடி நம்ம ஒரு சிஸ்டம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதே சிஸ்டத்தையும் மென்மேலும் இங்கே இருக்கக்கூடிய என்னென்ன சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அதை முதல்ல கண்டறிந்து அதை நிவர்த்தி செய்வதற்காகவும், இன்னும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அதிகமாக வழங்கக்கூடிய நடவடிக்கைகளையும் ஒரு குற்றங்களை குறைக்கக்கூடிய நடவடிக்கைகளும் துரிதமாகவும் சிறப்பாகவும் எடுப்போம் என்ற நம்பிக்கையுடன் இந்த வருடத்தை துவங்குகிறோம். நன்றி.
சார், இப்போ என்ன மாதிரியான சவால் இருக்கும்னு பார்க்குறீங்க சார்?
ஆன்லைன் மோசடி தான் அதிகமாக.
இல்லை, கோயம்புத்தூர் ரேஞ்சை பொறுத்த வரைக்குமே சில எக்கனாமிக், குறிப்பாக எக்கனாமிக் அஃபென்சஸ்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் need some time. So study பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராப்பர் லீகல் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான முயற்சிகள்.
இப்போ போதைப் பொருள் அதிகமாக.
ஆல்ரெடி சில இடங்களில் ரைட்ஸ் நடந்துகிட்ருக்கும். இப்போ ஃப்ரீக்வெண்ட்டாக பார்த்துருப்பீங்க. எஸ்பெஷலி நம்ம மாநகரமும் இந்த ரூரல் ஏரியா ஊரக பகுதியிலும் சேர இடங்கள் நடந்துகிட்ருக்கு. ஸோ தொடர்ந்து அதற்கான விழிப்புணர்வும் சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படும்.